அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் நாற்பத்து ஏழு முதல் ஐம்பத்து ஒன்று முடிய. அக்காலத்தில் நத்தனியேல் தம்மிடம் வருவதை இயேசு கண்டு, இவர் உண்மையான இஸ்ரயேலர், கபடற்றவர் என்று அவரை குறித்து கூறினார். நத்தனியேல், என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று அவரிடம் கேட்டார். இயேசு, பிலிப்பு உம்மை கூப்பிடுவதற்கு முன்பு நீர் அத்திமரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று பதிலளித்தார். நத்தனியேல் அவரை பார்த்து, ரபி, நீர் இறைமகன், நீரே இஸ்ரயேல் மக்களின் அரசர் என்றார். அதற்கு இயேசு, உம்மை அத்திமரத்தின் கீழ் கண்டேன் என்று உம்மிடம் சொன்னதாலா நம்புகிறீர்? இதைவிட பெரியவற்றை காண்பீர் என்றார். மேலும், வானம் திறந்திருப்பதையும் கடவுளின் தூதர்கள் மானிட மகன் மீது ஏறுவதையும் இறங்குவதையும் காண்பீர்கள் என மிக உறுதியாக உங்களுக்குச் சொல்கிறேன் என்று அவரிடம் கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்பும் பாசமும் நேசமும் நிறைவும் கொண்ட Venkatachalapuram என்னும் மாபெரும் அழகிய இந்த சிற்றூரிலே கோலாகலமாக குடிகொண்டிருந்து இங்கிருக்கிற மக்களை மட்டுமல்ல, இம்மக்கள் எவ்விடத்தில் இருந்தாலும் அனுதினமும் கண்ணின் கருமணி போல் காத்து வரும் அன்பு, உண்மை, நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் நிலவுகின்ற இறை ஆட்சியை இவ்வுலகிலே நிறுவுவதற்காக ஆண்டவரால் அனுப்பப்பட்ட போர்ப்படை தளபதி, வான்படை தளபதி புனித மிக்கேல் அதிதூதரை பாதுகாவலராக கொண்டு கொண்டாட வந்திருக்கிற என் பாசத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் நம்முடைய திருத்தலத்தினுடைய அதிபர் தந்தை அவர்களுக்கும் இங்கே இருக்கிற அனைத்து தந்தையர்களுக்கும் வெளியூர்களிலிருந்து வந்திருக்கிற சொந்தங்கள் எல்லோருக்கும் மனமார்ந்த மிக்கேல் அதிதூதர் திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒவ்வொரு முறையும் இங்கே வந்த நேரமெல்லாம் கற்றுக் கொடுக்க வேண்டியிருக்கு.
நான் உங்களுக்கு திருவிழா வாழ்த்து சொல்றேனே, நீங்க பதிலுக்கு என்ன செய்யணும்? நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், அவ்வளோதான், முடிஞ்சு வச்சு சொல். அடுத்தது ஆரம்பிங்க சாமி. நீங்கள் எதுக்கு தட்டுனீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் மக்களே. நிறைய பூச்சா இருக்குது, அதை அப்படி தட்டி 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 அடிக்கலாம்னா இப்போ எல்லாரும் இங்கே இருக்கிற தந்தையர்களுக்கு ஒரு திருவிழா வாழ்த்து சொல்லுங்க. திருவிழா வாழ்த்துக்கள் ஃபாதர்ஸ் சொல்லுங்க. பார்த்தீங்களா, இப்போ தான் கூட்டம் இருக்கிற மாதிரியே தெரியும் நமக்கு, சரிதானா? ஏன்னா கேமராவை எங்கள் பக்கம் மட்டுமே வச்சுருக்காங்க, உங்கள் பக்கம் திருப்ப மாட்டேங்கிறாங்க. அதனால நீங்கள் சத்தமாக சொல்லுங்க, திருவிழா வாழ்த்துக்கள் ஃபாதர்ஸ். பக்கத்தில் இருக்கிறவங்கள முகத்தை பார்த்து சொல்லுங்க. இன்னைக்காவது உங்கள் வீட்டுக்காரர் முகத்தை நல்லா பாருங்க, உங்கள் வீட்டுக்கார அம்மா முகத்தை நல்லா பாருங்க, மாமியார் முகத்தை நல்லா பாருங்க ஐயா, மருமக முகத்தை நல்லா பார்த்து திருவிழா வாழ்த்துக்கள் அத்தை அப்படின்னு சொல்லுங்க. இன்னைக்காவது நீ வீட்டுக்கு வா நீ செத்தன்னு சொல்லக்கூடாது. இப்போ எல்லாரும் சத்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கங்க, திருவிழா வாழ்த்துக்கள் திருவிழா வாழ்த்துக்கள் சொல்லுங்க. பாருங்க, எங்க தந்தையர்கள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க பாருங்க, எப்படி அழகா சொல்லிக்கிறாங்க. அதை மாதிரி சொல்லணும். எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, பிரைஸ் the Lord. அட மிக்கேல் அதிதூதர் சொல்ற மாதிரி சொல்லணும், முழக்க மாதிரி சொல்லணும், பிரைஸ் the Lord. அதான், இதான் பார்ட்டிசிபேஷன், இதுதான், இதுக்கு தான் திருவிழா மக்களே. திருவிழான்னா வந்தோம், ஒரு உடைய போட்டோம், அதுவே நிறைய பேருக்கு நச நச நசன்னு இருக்கும். இது வேற கச கசன்னு இருந்துக்கிட்டு, ஆனா அதை கட்டினா தான் ஊர்ல மதிப்பாங்கன்றதுக்காண்டி ஒரு சேலையை கட்டிட்டு வந்து பாவம். திருவிழா அது அல்ல மக்களே, கட்டுகிற உடையில் அல்ல, கூடி வருவதில் மட்டுமல்ல, எல்லோரும் சேர்ந்து வேடிக்கைகளோடு கொண்டாடி விடுவதில் அல்ல. இப்படியே ஊரை சுத்தி பார்த்துட்டோம்னா, மிக்கேல் அதிதூதரை அப்படி நேர பார்த்துட்டோம்னா எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சு திருவிழா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இந்த திருவிழா என்பது நம்முடைய ஆண்டவரை மிக்கேல் அதிதூதர் தூக்கி கொண்டாடியது போல அவரோடு சேர்ந்து ஆண்டவரை தூக்கி கொண்டாடுகிறோம். இறைவனுக்கு நிகர் யார் என்று கேட்கிறோம். Praise the Lord. இப்பதான் சொல்லணும் பிரைஸ் the Lord. நான் எவ்வளவு பெரிய ஹை பிச்சில் சொல்றேன், பிரைஸ் the Lord. அதான் அப்படித்தான் சொல்லணும். நான் எவ்வளவு கை உயர்த்திருக்கேன், நீங்க எவ்வளவு கை பிரைஸ் the Lord அப்படின்னு சொல்லக்கூடாது. Praise the Lord, அவ்வளவுதான் மக்களே. ஆக்டிவ் பார்ட்டிசிபேஷன், அப்படியே தீயா உட்கார்ந்துருக்கணும் அப்படின்ட்டா கிளம்பிட வேண்டியதான். ஆண்டவருக்காக உயிரையும் கொடுப்போம், அவ்வளவுதான். சொல்லுங்க ஆண்டவருக்காக, சத்தமா சொல்லுங்க ஆண்டவருக்காக. ஆனா பத்து ரூபா காணிக்க ஓடுறது கிடையாது ஆண்டவர். Praise the Lord. சத்தமா சொல்லுங்க பிரைஸ் the Lord.
அன்பார்ந்தவர்களே, நிறைய நான் நிறைய பேர்கிட்ட பேசும்போது, சிறப்பாக அந்த வயசானவங்ககிட்டலாம் பேசும்போது அவங்க சொல்லுவாங்க, என்ன சாமி பிள்ளைகளை பற்றி என்ன சாமி செய்ய, பெத்தேன் சாமி, பத்து மாதம் வயிற்றுல வச்சு பெத்தேன், ஆனால் பிள்ளை கவனிக்க மாட்டேங்கிறான் சாமி, தெருவில் விட்டான் சாமி, இங்கே வர மாட்டேங்கிறான் சாமி, ஒரு திருவிழா தீர்த்தத்துக்கு கூட வரமாட்டாங்க. Venkatachalapuram த்தில் நிறைய பேர் திருவிழா தீர்த்தத்துக்கு கூட வரமாட்டாங்க. வந்தால் ரெண்டாயிரம் ஐயாயிரம் செலவாகுமேன்ட்டு வரமாட்டான். இந்த அம்மா அப்பாவை பார்க்க வரமாட்டான். கேட்டால் எனக்கு லீவே கிடைக்காதுன்னு ஒரு பொய் சொல்லுவேன். சரிதானே? இது ஏன் நடக்குது? ஏன் கண்டுகொள்ள மாட்டேங்கிறான்? ஏன் தாய் தகப்பனுக்கு கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்த மாட்டேங்கிறான்? ஏன் அந்த தாய் தகப்பன் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டேங்கிறான்? வயசாகி போச்சுன்னா செத்து போன்னு சொல்றான். ஏன்? நல்லா தானே இருந்தான். எங்க அம்மா எங்க அப்பா இருந்தானையா, எங்க போச்சு இவ்வளவு பாசமும்? ஏன் இந்த பாசம் அற்று போனது? உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்கலான்னு தான் வந்தேன். Praise the Lord. எனக்கு சத்தமா பதில் சொல்லணும். எல்லாரும் பிள்ளைகளை பெற்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க, வயிற்றுச்சலோட உட்காந்துருக்கீங்க, தெரியுது எனக்கு. இப்ப சொல்லுங்க, எந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தும் சொல்லுங்க. நான் ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு கேட்கல சாமி, நான் அதை கேட்க இங்க வரல. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும், ஏன்னா பொம்பளை பிள்ளையே இல்லாதவங்களாம் ஃபீல் பண்ணுவாங்களா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் எந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தும்? நான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீங்க வந்து இவங்க ஊத்துவாங்களா ஊத்த மாட்டாங்களான்னு மட்டும் சொல்லணும், சரிதானா? ரைட். உதாரணம் சொல்றேன். சின்ன பிள்ளையில பிள்ளைகளுக்கு பிஸ்கட்டை கையில கொடுத்துருவீங்க. எல்லா பிள்ளையும் பிஸ்கட்டு கையில வச்சிருக்கு. பிஸ்கட் வச்சுட்டு என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த பிஸ்கட்டை சாப்பிடுவான் சாப்பிடுவான் ஒரு மணி நேரம் அது நடு ரோட்டில் நின்று தான் நக்கிக்கிட்டு இருப்பேன். இப்படி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது நீங்க தாய்மார்கள் தகப்பன்மார்கள் அந்த பிள்ளைகள்கிட்ட விளையாடுவீங்க. பார்த்துருக்கீங்களா? எப்படின்னா, பாப்பா அம்மா குடா, அம்மா குடுறா, அம்மா கொடு, அம்மா கொடுன்ன உடனே ஒரு சில பிள்ளைகள் என்ன செய்யும்னா, பிஸ்கட்டை கையில வச்சுட்டு பாப்பா அம்மாவுக்கு நம்மனா அப்படின்னு இழுத்துறாங்கிட்டு. இந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்துமா ஊத்தாதா? சத்தமா சொல்லுங்க. ஊத்துன்னு சொல்றவங்கெல்லாம் பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. Praise Lord. இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கிறீங்க என்ன மக்களே? பிஸ்கட்டுக்கே இழுக்கிறானே, யோசிக்க வேணாமா? சரி, ஊத்த மாட்டாங்கன்னு சொல்லி தைரியமா இருக்கிறவங்க எல்லாம், நல்லா ஞானத்தோட இருக்கவங்க எல்லாம் பிரைஸ் லார்ட் சொல்லுங்க. Praise Lord. சாமி எதுக்கு வந்து உட்கார்ந்துருக்கனே தெரியல சாமின்றவங்களாம் கை உயர்த்துங்க. ஏதாவது ஒண்ணுக்கு கை உயர்த்துங்க மக்களே. சரி, ரைட். ஒரு சில பிள்ளைகள் இருப்பான், இந்த கையில பிஸ்கட் வச்சுக்குவேன். வச்சுக்கிட்டு பாப்பா அம்மா கிட்ட அப்படி கேட்டோம்னா என்ன செய்வான்னா, தொடக்கத்திலேயே விரல் அப்படி அமுக்கிக்குவேன்.
அந்த பிஸ்கட்டுடைய நுனியில் அப்படி முள்ளுவேன், அப்படி முள்ளுவேன். அதுல இருந்து ஒட்டிக்கிட்டு கொஞ்சான்னு வரும். அது கண்ணுல விழுந்தா கூட கரிக்காது. அதை வந்து உங்க கையில இப்படி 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 போடுவான். இந்த புள்ள கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்துமா ஊத்தாத? சத்தமா சொல்லுங்க மக்களே. ரொம்ப உஷாரா தான் இருக்கீங்க. என்ன ஊத்தாது, நம்பாதீங்க. ஓகே, அந்த பிள்ளைக்கு பதினஞ்சு வயசாச்சு. அந்த பையனுக்கு, பையன் வச்சுக்குவான், பையனுக்கு பதினஞ்சு வயசாச்சு. இப்போ அந்த பையன் வந்து உங்கள்கிட்ட சொல்றான், அம்மா நம்ம மிக்கேல் அதிதூதர் திருவிழாவுக்கு Venkatachalapuram த்துல ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கி கட்டுமா, அப்படியே சிக்கு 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 நிக்கணும். எங்க அம்மா அப்படியே கோயில்ல வந்து இருக்கும்போது எல்லாரும் எங்க அம்மாவை தான் பார்க்கணும், அப்படி அழகா இருக்கணுமா, நீங்க நீ தான் அழகா இருக்கணும். உடனே நீங்க சொல்றீங்க, இருக்கிறதே ஐயாயிரம் ரூபா தான்டா இருக்கு, உனக்கெல்லாம் ட்ரெஸ் எடுக்கணுமாடா, அம்மா எங்கடா போறது? எனக்கு வேண்டாம், நான் கிழிஞ்சதை கூட போட்டுக்குவேன், இப்போ ஃபேஷனே கிழிச்சு போடுறதேன், எனவே கிழிஞ்சதை போட்டுக்கிறேன், நீ அப்படியே போட்டு சிக்கு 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 நிக்கணுமா, ஐயாயிரம் ரூபாய்க்கு போட்டு எல்லாரும் பொறாமையோட உன்னை பார்க்கணும், எங்க அம்மா அழகு, எங்க அம்மா அழகு அப்படி சொல்றான். அம்மாவை அழகுபடுத்தி பார்க்கணும்னு நினைக்கிற இந்த பிள்ளை கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்துவானா மாட்டானா? ஊத்துவானா ஊத்த மாட்டானா? ஓட்டு எடுப்போம், சரிதானே? ஊத்த மாட்டான். Praise the Lord. பயங்கர அடி வாங்கி உட்கார்ந்துருக்கீங்களே மக்களே, நொந்து போய் தான் இருக்கீங்க போல. என்ன ரைட், உஷாரா இருக்கீங்க. ஞானிகள் தான் Venkatachalapuram த்தை நம்பி இருக்கிறவங்க பூரா ஞானிகளாக தான் இருக்கிறாங்க எல்லாம். Very good. ஊத்த மாட்டேன், நம்பிடாதீங்க. இப்போ நல்லா தானே கவனிக்க, பின்னாடி கவனிப்பேன், அப்படி செய்வேன், கவனிக்க மாட்டான். ரைட். ஏன் கவனிக்க மாட்டான்னா அவனுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகும். இருபத்தஞ்சு வயசுலையும் இதே மாதிரி ஒரு மிக்கேல் அதிதூதர் திருவிழா வரும். அன்னைக்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை எடுப்பானா மாட்டானா? எடுப்பேன். யாருக்கு எடுப்பான்னா, வீட்டுக்கு ஒண்ணு பளபளன்னு வந்திருக்குது. இப்போ உங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல ஆச்சு, டொக்கு உள்ள ஆரம்பிச்சிருச்சு. காலை நீட்டி உட்கார்ந்துக்கிட்டு, ஐயா அம்மாவுக்கு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு புடவை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, ஐநூறுரூவா புடவை கட்டுற வயசு அவனுக்கு. போனேன்னா நாய் ஊரம் வரட்டும், பேசாம இருமா, இருக்கிறத கட்டுமா, அது சின்னஞ்சிறுசு கட்டட்டும், கடைசி வரைக்கும் நிற்க மாட்டான். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், ஃபாதர் கொடுக்கிறவனும் கெட்ட மாட்டான்றீங்க, சரி சோறு போட மாட்டான்றீங்க, கொடுக்காதவனும் சோறு போட மாட்டான்றாங்க, பிற எந்த பிள்ளை தான் ஃபாதர் கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தும்? நான் சொல்றேன் நான் சொல்றேன் எங்க அம்மாவை அழகுபடுத்தி பார்க்கணும், எங்க அம்மாவை மேலோக்கி பார்க்கணும், எங்க அம்மாவை பெருமைப்படுத்தி பார்க்கணும்னு, எங்க அம்மாவுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிற புள்ள கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்தாது. வேற எந்த புள்ள கஞ்சி ஊத்தும் தெரியுமா? எங்க அம்மாவுக்கு நான் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிற புள்ள கஞ்சி ஊத்தாது. எங்க அம்மா எனக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிற புள்ள தான் கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்துவான் மக்களே, கடைசி வரைக்கும் கஞ்சி ஊத்துவேன். எங்க அம்மாவுக்கு நான் என்ன செய்யணும்? இதே தான் கடவுளோடும். நான் கடவுளுக்கு என்ன செய்யணும்? தோரணம் கட்டட்டுமா? விழா கொண்டாடட்டுமா? திருவிழாவுக்கு நான் பெரிய பெரிய நகைகளை அணிந்து கொண்டு போய் உட்கார்ந்து இருக்கட்டுமா? இல்ல, அது வல்ல ஆண்டவரோடு நமக்கு உள்ள உறவு. கடைசி வரைக்கும் ஆண்டவரை தூக்கி யார் பிடிப்பான் தெரியுமா? என் ஆண்டவர் எனக்கு என்னெல்லாம் செஞ்சிருக்கார் தெரியுமாடா? என் ஆண்டவர் எனக்காக சிலுவையில தொங்கி உயிர் விட்டார், ரத்தம் சிந்தினார், மூச்சு இறைக்க இறைக்க மூன்று மணி நேரம் வானத்துக்கும் பூமிக்கும் நடுவுல என் மேல் கொண்ட அன்புக்காக தொங்குனாரியா என் ஆண்டவர். அதே மாதிரி அம்மா அப்பாவை நினைக்கும் பாருங்க. எங்க அம்மா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது சாப்பிடக்கூட வழி இருக்காது. எனக்கு எல்லா சோறையும் போட்டுட்டு எங்க அம்மா தண்ணி மட்டும் குடிச்சிட்டு கிடக்கும். எங்க அம்மாடா, எங்க அம்மா அந்த புள்ள கடைசி வரை கஞ்சி ஊற்றுவான் பார்த்துங்க. அதனாலதான் நீங்க படுற கஷ்டத்தையும் கொஞ்சம் பிள்ளைக்கு சொல்லி கொடுத்து வளங்க. நீங்க என்னென்ன கஷ்டப்படுறீங்க, நீங்க அழகா ஒரு பழமொழி வச்சிருக்கீங்க, நான் படுற கஷ்டம் சத்தமா சத்தமா ஆஹ் இப்படியே இருங்க, எதையும் காட்டாதீங்க. அது வரைக்கும் சோகமா இருக்கிறது. பிள்ளை வீட்டுக்கு வந்தோடனே சிச்ச பண்ணிக்க, அதனாலதான் திருந்த மாட்டேங்கிறேன். பகட்டே காட்டாதீங்க, அதனாலதான் பக்குவம் இல்லாம வளர்றேன். வண்டி வாங்கித்தான் வாங்கி கொடுத்தாச்சு, செல்லு வாங்கித்தான் வாங்கி கொடுத்தாச்சு. எப்படி புள்ள பாசமா இருக்கும்? வெளியே தான் கடாசம். மிக்கேல் அதிதூதருடைய விருது வாக்கு தன் பெயரிலே கொண்டவர் என்ன தெரியுமா? என் இறைவனுக்கு நிகர் யார்? ஏன் இந்த விருது வாக்கு? என் இறைவன் என்னை படைத்தார், என் இறைவன் என்னை உருவாக்கினார், என் இறைவன் எனக்கு எல்லா வலிமையும் தந்தார், என் இறைவன் தந்தார். அப்படி நினைக்கிறதுனாலதான் மிக்கேல் அதிதூதர் இறைவனுக்கு நிகர் யார் என்ற பெயரோடு நிற்கிறார். Praise the Lord, praise the Lord. ஆ ஆனா லூசிபர் என்ன செஞ்சான் தெரியுமா? இறைவனுக்கு நான் அவரை மாதிரி ஆக முடியாதா? இதே மாதிரி தான் ஆதாமும் நினைச்சான் பாருங்க, நானும் அவரை போல ஆயிரணும்.
அவரை மாதிரியே வாழணும்னு நினைக்கல, அவரை போல ஆயிரணும். நம்மளே ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து ஏமாந்து போயிருப்போமே. இந்த பக்கத்து வெளியூர்களெல்லாம் போய் நல்லா பொழைச்சி இந்த கழுத்துல நகைகளை போட்டு வருவாங்க. பாவம் அதுங்க வெளியூர்ல இருக்கிறதுனால வரும்போது நகை போட்டுட்டு தான் வரணும். பிரைஸ் எல்லாம் ஆளு. எல்லாரும் எழுந்து உட்காந்து பார்த்த மணிக்கு இருப்போம், எப்படி வர்றான்னு பார்ப்போம் வர்றான்னு பார்ப்போம்னு. ரெண்டு பவுன் தான் செயின் வாங்கியிருப்பாங்க, வேற வழி இல்லை. அதுக்காக நிறைய விற்கிறாங்க கல்யாணி கவரிங்களை. வாங்கி வாங்கி வரிசையாக மாட்டு மொது மொதுன்னு இப்படியே நடக்கணும். பல பல பலன்னு லைட்டுக்கு முன்னும் இவ்வளோதான் தொலைஞ்சிச்சு. சந்தோஷமா இருப்பாங்க. இதை போடாமல் ஒரே ஒரு பவுன் செயின் இதை பார்க்குறதுக்கு தான் அங்கே போனா எனக்கு இங்கே இந்த காடு கரைகளை வெட்டினாலே நல்லா வாங்கியிருக்கலாமாப்பா. நம்ம ஆளுங்க புரணி பேசுவான். இதுக்காகத்தான் அவங்க போட்டு வர்றாங்க. சரிதானே? இதை பார்க்குறாதீங்க மக்களே. அப்போ நம்மளும் அங்கே போயிட்டோம்னா அப்படி ஆயிடலாம், இங்கே போயிட்டோம்னா இப்படி ஆயிடலாம். எப்படி ஆக முடியாது, எப்படி ஆக முடியாது. கடவுளை மேலாக தூக்கி பிடிக்காத வரைக்கும் யாரும் உயர்ந்து நிற்க முடியாது என்று சத்தியம் பண்ணி சொல்லுகிறவர் இந்த மிக்கேல் அதிதூதர். அந்த திருத்தலத்தை தான் வந்திருக்கீங்க. இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் மேலாக உம்மையே நாங்கள் நம்பி இருக்கிறோம். சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே, நல்லா சத்தமா சொல்லுங்க, ஆண்டவரே. Praise the Lord. எனவே இறைவனுக்கு நிகர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. ஏன்னா இறைவன் எல்லாவற்றையும் நமக்கு தந்தார். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் அழகா சொல்லுது, கடவுள் எவ்வளவு நம்ம மேல பாசமா இருந்திருக்கார் தெரியுமா? அவர் தன்னையே வெறுமையாக்கி, தன்னையே வெறுமையாக்கி, யாருமே செய்ய மாட்டோம், அதான் பாசம். தன்னையே வெறுமையாக்கி அடிமையின் தன்மை பூண்டு சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு, ரொம்ப கேவலமான சாவை ஏற்கும் அளவுக்கு கடவுள் இந்த உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். Praise the Lord. Praise the Lord. தன்னுடைய ஒரே மகனையே இந்த உலகத்திற்காக கையளிக்கிற அளவிற்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். நான் ஆண்டவருக்காக என்னையே கையளிப்பேன் அப்படின்னு சொல்றவங்க மட்டும் உரக்க பிரைஸ் the Lord சொல்லுங்க. Praise the Lord. ஆனா நம்ம எதுக்கும் பயப்படுறதே இல்லை மக்களே. என்ன கேட்டாலும் ஓகேன்னு சொல்லிடுறது. ஆனா எதையும் அர்ப்பணிக்கிறது கிடையாது. இப்போ எனக்கு பின்னாடியும் எனக்கு முன்னாடியும் ஒரு பதற்றத்தோட உட்கார்ந்துருக்கிறது எனக்கு தெரியுது. ஏன்னா ஒம்பது மணிக்கு தான் லாஸ்ட் பஸ்ஸு, அது போயிருச்சுன்னா நம்ம ஊருக்கு எப்படி போறது? Praise the Lord. பயப்படாதீங்க மக்களே, நமக்கு மிக்கேல் அதிதூதர் வாகனம் ஏற்பாடு செய்வார். Praise the Lord. நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் சொல்லுங்க பிரைஸ் the Lord. அதனால நான் விட போறது இல்லைன்னு முடிவு பண்ணாங்க, முடிக்க போறேன். சரிதான் அன்பார்ந்தவர்களே, இறைவனுக்கு நிகர் இந்த உலகத்துல யாரும் யாரும்? ஆ, கடைசி ஒன்று சொல்றேன். இந்த உலகத்துல ஒரு போட்டி நடந்துச்சா, யார் உலகத்திலேயே ரொம்ப பெரிய ஆள்? நிறைய பேர் இங்க உட்கார்ந்துருக்கவங்க நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க, என்கிட்ட நிறைய காசு இருக்கு, நான் தான் பெரிய ஆளு. என்கிட்ட நிறைய சொத்து சுகம் இருக்குது, நான் தான் பெரிய ஆளு. என்கிட்ட பதவி பட்டம் இருக்கிறது, படிச்சிருக்கிறேன், நான் அந்த ஊர்ல இருக்கிறேன், அவ்வளவு சம்பாதிக்கிறேன், ஏன்னா நான் தான் பெரிய ஆளு. இல்லவே இல்லை. ஏது யாரு பெரிய ஆளுன்னு ஒரு நாள் போட்டி வச்சாங்களாம். அப்ப முதல்ல கேட்டிருக்காங்க, யாரா அந்த உலகத்திலே ரொம்ப வலிமை வாய்ந்த ஆளு அப்படின்னு. ஒருத்தன் சொன்னானா, இரும்பு தாங்க, எல்லாத்தையும் உடைச்சிடலாம், ஆனா இரும்பு மட்டும் சொல்லுங்க உடைக்க முடியாது, அவ்வளவு ஸ்ட்ராங்கு, இரும்பு தாங்க பெருசுன்னு இருக்கான், வலிமை வாய்ந்தது. உடனே இரும்புட்ட போய் கேட்டிருக்காங்க, எப்பா நீ தான் உலகத்திலே வலிமை வாய்ந்ததா? ஐயய்ய, தீ கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, எண்ணி அதுல போட்டா உருகிருவாங்க. நானு உலகத்திலேயே ரொம்ப வலிமை வாய்ந்தது தீ தான் அப்படின்னு சொல்லிச்சான். உடனே தீட்ட போய் கேட்டாங்களாம், தீ நீ தான் உலகத்திலே வலிமை வாய்ந்ததான். உடனே தீ சொல்லிச்சான், ஐயோ என்னைய போய் நம்பிக்கிட்டு இருக்க, கபக்குன்னு ஒரு வாளி தண்ணியை ஊற்றி ஊத்துனான்னா நான் அணைஞ்சு போய் ஒண்ணும் இல்லாம போயிருவேன், உலகத்திலேயே வலிமை வாய்ந்தது தண்ணி தான் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே தண்ணிட்ட போய் கேட்டிருக்காங்க, நீ தான் உலகத்துல வலிமை வாய்ந்ததா? தண்ணி சொல்லிச்சா, ஐயையோ மொட்டை வெயில் அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் ஆவியா போயிருவேங்க, நான் தண்ணிலாம் இது கிடையாது, உலகத்திலே உயர்ந்தது சூரியன் தான் அப்படின்னு சொல்லிடு. உடனே சூரியன்கிட்ட போய் நீ தான் வலிமை வாய்ந்தவரான்னு கேட்டாங்க. சூரியன் சொல்லிச்சேன், அப்படித்தான் தோணும், ஆனா மேகம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, நான் மறைக்கப்பட்டுருவாங்க, நான் ஒண்ணுமே இல்லைங்க, மேகம் தாங்க உலகத்திலே வலிமை வாய்ந்ததுன்னா. மேகத்திட்ட போய் கேட்டாங்க, மேகம் நீ தான் உலகத்திலே வலிமை வாய்ந்ததா? அப்படித்தான் நினைச்சுக்குவேன், ஆனா திடீர்னு ஒரு காத்து அடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, பஞ்சா தூக்கிட்டு போயிடும் என்னைய. நம்ம கூட சொல்லுவோம்ல, வரப்போது வரப்போது புஷ்ஷுன்னு ஒரு அடி அடிக்கும், பக்கத்து ஊர்ல போய் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும், மீனாட்சிபுரத்துல போய், இங்க பெய்யாது, அதை மாதிரி தூக்கிட்டு போயிடும். உடனே கேட்டிருக்காங்க, காத்து நீ தான் உலகத்திலே வலிமை வாய்ந்தவரா? உடனே காத்து சொல்லிச்சான், நான் அப்படித்தான் அடிப்பேன், நல்லா பூ பூன்னு காத்து அடிப்பேன், அடிச்சுக்கிட்டே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா திடீர்னு மழை நிற்கும், பெரிய பெரிய மலைகள் நிற்கும், அது என்னைய தடுத்துருங்க, அங்கிட்டு காத்து என்னைய போக விடாது, உலகத்திலே வலிமை வாய்ந்தது மலைதான் சொன்னாங்களாம். உடனே மலையிட்ட போய் கேட்டாங்க, மலைகளே நீங்க தான் உலகத்துல வலிமை வாய்ந்தவர்களா? மலைகள் சொல்லிச்சான், நான் உயரமா இருப்பையா, ஆனா அந்த மனுஷன்னு ஒருத்தன் இருக்கான், அவன் அத்தனை எந்திரத்தையும் கொண்டு வந்து பாலம் பாலமா அறுத்தறுத்து கொண்டு போயிருவான். உலகத்திலேயே உயர்ந்தவன் வலிமை வாய்ந்தவன் மனுஷன்தான் அப்படின்னு சொல்லிச்சான். மனுஷன்கிட்ட கேட்டாங்களாம், உலகத்திலே வலிமை வாய்ந்த மனுஷனே நீதானா அப்படி கேட்டாங்களாம். மனுஷன் சொன்னானா, அப்படித்தான் ஆட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறேன், சாவுன்னு ஒன்று வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சவமா இறையா, என்னைய தூக்கி போடக்கூட நாலு பேர் வேண்டி இருக்குன்னா. உடனே கேட்டாங்க, அப்ப சாவு தான் உலகத்துல வலிமை வாய்ந்ததா? சாவிடம் கேட்டார்களாம், சாவே நீ தான் உலகத்துல வலிமை வாய்ந்ததான்னு. சாவு சொன்னதாம், அப்படித்தான் நினைத்தேன், அப்படித்தான் வாழ்ந்தேன், நான் தான் உலகத்துல வலிமை வாய்ந்தவன், என்னை அசைப்பதற்கு எவனும் இல்லை, எல்லாத்தையும் உள்வாங்கிருவன்டா, எல்லாத்தையும் அடக்கிருவன்டா நானு அப்படின்னு நினைச்சேன். ஒரே ஒரு மனிதன் உலகில் பிறக்கிற வரைக்கும். அந்த மனிதன் பிறந்தார், வாழ்ந்தார், இறந்தார், எனக்குள்ளே வந்தார், நான் அடக்கி கொண்டேன். மூன்றாவது நாளிலே உடைத்துக் கொண்டு வெளியில் வந்தார். என்னையே வென்றெடுத்தவர் ஆண்டவர் இயேசு ஒருவர் தான். அவரே எல்லாவற்றிலும் வலிமை வாய்ந்தவர்னு சொன்னார். அன்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில இந்த உலகத்துல பணம், காசு, சொத்து, சுகம், உறவுகள் எதுவும் இல்ல. இறைவனுக்கு நிகர் யாரும் கிடையாது. எல்லாமே இறைவன் கொடுத்த கொடை. எங்க அப்பா அம்மா இறைவன் கொடுத்த கொடை, என் உடன்பிறப்புகள் இறைவன் கொடுத்த கொடை, ஆஸ்திகள், சொத்து, சுகம், என் ஞானம் எல்லாமே இறைவன் கொடுத்த கொடை. இறைவா நன்றி, இயேசுவே நன்றி. இப்பதான் சத்தமா சொல்லணும், இயேசுவே நன்றி. உங்க பக்கத்துல இருக்க உங்க வீட்டுக்காரரை பார்த்து சொல்லுங்க, இயேசுவே நன்றி. உங்க பக்கத்துல இருக்க மாமியாரை பார்த்து சொல்லுங்க, இயேசுவே நன்றி. இந்த மாமியாரை கொடுத்ததுக்காக நன்றி சொல்லுங்க, இயேசுவே நன்றி. நிறைய பேர் கை தூக்கல. சாமி, எங்க மாமியாரை பத்தி உங்களுக்கு தெரியாது, அது என்னைக்கு அடக்கமாகும்னு நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. கடவுள் கொடுத்த கொடை. இன்னைக்கு பிரசங்கம் வைக்கிற நான் சாமியாரு, உங்களுக்கு இறைவன் கொடுத்த சத்தமா சத்தமா பூச வைக்கிற சாமியாரு இறைவன் கொடுத்த. இங்க உட்கார்ந்து இருக்கிற அத்தனை ஃபாதர்ஸும் இந்த திருவிழாவுக்கு வரணும்ன்றது யார் திட்டம்? இங்க எல்லாரும் கோயிலுக்கு வந்து இந்த திருப்பலியில பங்கெடுக்கணும்னு யார் திட்டம்? அப்படித்தான். இதான் பிள்ளை, இதான் கணவர், இதான் உறவு, இதான் குடும்பம், எல்லாம் இறைவன் கொடுத்த உன்னதமானது. இறைவன் கொடுத்தது எதுவும் வீணாய் போகாது. Praise the Lord. எல்லாத்தையும் இறைவன் நல்லதுக்காக கொடுப்பார். இப்படி இறைவனுக்கு நிகர் யார் யாரும் இல்லைன்னு வாழ்றவன் இருக்கான் பாருங்க, மனசுல நிம்மதியாகவும் சந்தோஷமா மகிழ்ச்சியா வாழ்வான் மக்களை. மற்றவங்கெல்லாம் தெருவில் கூடி புலம்பிக்கிட்டே தெரிவாங்க, என்னப்பா என்னென்ன ஒன்றும் தெரியல, என்னன்னே தெரியல, ஒரு மாதிரி படம் பட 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 படப்பா வருது அப்படின்னு படபடப்பா வரும். பார்த்துருக்கீங்களா? உங்களுக்கு யாரா கேட்பாங்க, என்னப்பா அப்படி இருக்கிற? தெரிலப்பா, ஒரு மாதிரி இருக்கு.
ஏன் தான் Venkatachalapuram த்தில் வாக்கப்பட்டனே தெரில. சரிண்டு இவங்களை கொண்டு போய் விருதுநகரில் வாக்கப்பட வச்சிருப்பாங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு ஏன்பா ஏன் தான் விருதுநகரில் வாக்கப்பட்டனே தெரில. சரி சிவகாசியில் வாக்கப்படுன்னு சொன்னா ஏன் தான் சிவகாசியில் வாக்கப்பட்டனே தெரில. மொத்தத்தில் ஏன்டா உலகத்தில் வாக்கப்பட்டனே தெரில. இதுக்காண்டி வானதூதரை கூப்பிட்டு வர முடியும்? யோசிச்சு பாருங்க. இவர் தான், இவங்க தான், இந்த பிள்ளைக தான் இறைவன் கொடுத்த கொடை. வாழ்வோம், எல்லாரையும் வாழ வைப்போம், இறையாட்சியை இந்த மண்ணிலே அமைப்போம், அன்பு செய்வோம், அமைதியாய் உண்மையாய் நேர்மையாய் வாழ்ந்து காட்டுவோம். புனித மிக்கேல் அதிதூதருடைய ஆதரவும் வழிநடத்துதலும் நம்முடைய கரம் பிடித்து செல்லுகிற அந்த தன்மையும் போர் வீரர்களுக்குரிய தன்மைகளோடு செல்வோம். ஆண்டவர் நம்மோடு இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
எத்தனையோ தேவைகளோடும் மன்றாட்டுக்களோடும் பல்வேறு இடங்களிலிருந்து இந்த திருப்பலியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் நம்முடைய தேவைகளையும் மன்றாட்டுக்களையும் விண்ணகத்தை நோக்கி எழுப்புவோம்.
மன்றாட்டு வாசிப்பவர்கள் விரைவாக மேடைக்கு வரும். மேலே ஏறுங்க, சீக்கிரம் மேலே ஏறுங்க.
திரு அவைக்கான மன்றாட்டு. நல்லாயனாம் எம் இறைவா, திரு அவையை வழிநடத்தும் எம் திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், இருபால் துறவிகள் மற்றும் பொது நிலையினர் ஆகிய அனைவரையும் ஆசீர்வதியும். இவர்கள் அனைவரும் தங்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள மக்களை உமது இறையாட்சியின் விழுமியங்களை நோக்கி வழிநடத்திட வரமருள வேண்டுமென்று புனித மிக்கேல் அதிதூதர் வழியாக இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் மன்றாட்டை.